தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களில் ஒருவரான விக்ரம் மகன் நடிகர் துருவ் விக்ரம், மலையாள நடிகை Anupama Parameswaran இருவரும் ஜோடி சேர்ந்து மாரி செல்வராஜ் இயக்கத்தில் பைசன் படத்தில் நடித்து வருகிறார்கள். இருவரும் காதலிப்பதாக தற்போது புது கிசுகிசு ஒன்று பரவி வருகிறது.
சோட்டிபாய் என்ற மியூசிக் ஆப் ஒன்றில் ப்ளூமூன் என்ற ஒரு கணக்கில் அனுபமா, துருவ் விக்ரம் இருவரும் ஒருவருக்கொருவர் உதட்டோடு உதடு வைத்து முத்தமிடும் புகைப்படம் இடம்பெற்றிருந்தது. அந்த புகைப்படம் தற்போது நீக்கப்பட்டுவிட்டது.
ஆனால் அதற்குள்ளாக பலர் அதை கவனித்துவிட்டனர்.
இருவரும் காதலிக்கிறார்களா அல்லது பைசன் படத்திற்காக இப்படி ஒரு புரமோஷன் செய்துள்ளார்களா என்ற சந்தேகமும் சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. அது புரமோஷனாக இல்லை என்றால் ஏ மூலம் உருவாக்கப்பட்ட ஒரு புகைப்படம் என கிசுகிசுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடுவார்கள்.